ஹாய் வணக்கம், welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறது என்னன்னா, நியூ இயருக்காக நம்ம பூஜை அறையை கிளீனிங் பண்ணது தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். கூடிய ஒரு சின்ன சின்ன டிப்ஸோட, அதுவும் இல்லாம நம்ம பூஜை அறையில ஒரு சின்னதா ஒரு சேஞ்சஸும் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே வந்து டிப்ஸோட உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். பூஜை அறையில இருக்கிற ஃபர்ஸ்ட் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்றதுக்காக எல்லாமே எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவாமி விக்கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாரையுமே வந்து எடுத்து டேபிள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுத்தமான கிளாத்தை விரிச்சிட்டு அதுக்கு மேல வந்து நம்ம சுவாமி விக்கிரகங்கள்லாம் எடுத்துட்டு போய் கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையில வந்து எப்பவுமே வந்து விக்கிரகங்கள் இல்லைன்னா வந்து விளக்கு டைரக்டா நம்ம அந்த செல்ஃப்ல வைக்க கூடாது. அது நம்ம பூஜை அறை தனியா இருந்தா கூட விக்கிரகங்கள் வைக்கிறதுக்கு இல்லைன்னா விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு மனையை வச்சுக்கணும். விளக்கு கூட வந்து நம்ம ஒரு பிளேட்ல வச்சு நம்ம வைக்கலாம். ஆனா விக்கிரகங்கள்லாம் அப்படியே வைக்க கூடாது. ஏதாவது மனைங்க மேல நம்ம வைக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி இந்த நீளமா மனைங்க வந்து நானே தான் ரெடி பண்ணேன். நம்ம வந்து ஆர்டர்லாம் போடுவோம் பொருள். அப்ப வந்து ஒரு சில பொருள்லாம் வந்து உடையாம வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்மாக்கோலை பேக் ஆகி வரும்ல, அந்த மாதிரி தர்மாக்கோலை எடுத்து நல்லா வந்து அதை கட் பண்ணி சைஸ்ல ஒரே சைஸ்ல கட் பண்ணி அதுல டேப்லாம் போட்டு அதை ரெடி பண்ணது தான் அந்த மனைங்க. அது மேலதான் நான் சில விக்கிரகங்கள்லாம் நான் வச்சிருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பூஜைய வந்து காலி பண்ணிட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணியில மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் பன்னீர், இது எல்லாமே சேர்த்து ஒரு தீர்த்தம் மாதிரி ரெடி பண்ணி அப்புறம் ஒரு சுத்தமான கிளாத்ல நல்லா டிப் பண்ணி இப்ப நம்ம பூஜை ரூம்ல வச்சிருக்க எல்லா சுவாமி போட்டோஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் நம்ம வந்து கிளீன் பண்ணணும். டைரக்டா ஏதோ ஒரு கிளாத்தை எடுத்து வச்சு இல்ல ஏதோ தண்ணியில அப்படியே சும்மா டிப் பண்ணி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சுவாமி விக்கிரகங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்றோம். ஆனா சுவாமி போட்டோக்கெல்லாம் நம்ம அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு தீர்த்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதை நம்ம வந்து கிளீன் பண்ணும் போது நல்ல ஒரு வாசனையா இருக்கும். சீரியஸா ட்ரை பண்ணி பாருங்க. இதுல என்னென்ன நான் மிக்ஸ் பண்ணிருக்கேன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், அதுக்கப்புறம் பன்னீர், இந்த நாலும் சேர்த்து தான் வந்து சுத்தமான தண்ணீர் ஆரோ வாட்டர் இருக்கும்ல அந்த வாட்டரை எடுத்திருக்கேன். சாமி போட்டோஸ் எல்லாமே நம்ம இப்படிதான் கிளீன் பண்ணணும். அப்பதான் ரொம்ப நல்லது. சப்போஸ் நம்மளே யாராவது ரொம்ப ஸ்பெஷலா கவனிச்சா நம்ம அவ்வளோ ஒரு ஹாப்பியாகும். அதே மாதிரி தாங்க கடவுளை நம்ம வச்சு நம்ம பூஜை பண்றோம்னா அவங்கள ரொம்ப ஒரு ஸ்பெஷலா நம்ம ஃபீல் பண்ணி நம்ம பூஜைகள் பண்றது ரொம்ப ரொம்பவே நல்லது. அவ்வளவும் அவங்க சந்தோஷம் ஆவாங்க. இந்த கிருஷ்ணர் போட்டோ இருக்குல்ல, இப்போ ஒரு சில்வர் கலர்ல நான் காமிச்சிடலாம். அது வந்து சந்தியாவுக்கு வந்து ஈவெண்ட்ல வந்து காலேஜ்ல கொடுத்துருந்தாங்க கிஃப்டா. ஸோ அதுவும் பூஜை அறையில வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ சுவாமி போட்டோஸ்லாம் நம்ம டிப் பண்ணி அந்த தண்ணியில நம்ம வந்து கிளீன் பண்ணோம்னா அந்த தண்ணி மீன்ஸ் தீர்த்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கிளீன் பண்ணோம். அந்த தண்ணி வந்து இன்னுமே நல்லா கிளீனா இருக்கு. ஸோ நான் கிளாத்தை மட்டும் மாத்திக்கிட்டு ஃபுல் பூஜை அறையை வந்து அதுலயே வந்து கிளாத்தை மாத்தி நல்லா டிப் பண்ணி ஃபுல்லா நல்லா வந்து கிளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்கனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பெருமாள் போட்டோ வைக்கிறதுனால அங்க ராமம் போடுறேன். மற்ற இடத்துல எல்லாமே வந்து பட்டையை போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஃபுல் பூஜை அறையை வந்து இப்படி ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் வந்து நம்ம திண்ணீரால பட்டையை போடுறது வந்து நான் நாலா பக்கம் பூஜை அறையை நாலா பக்கம் வந்து பட்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளார மேல கீழே எல்லா இடத்துலயும் வந்து திண்ணீரால பட்டையை போட்டு சந்தனம் குங்குமம் ஃபுல்லா வைப்பேன். ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கும்போது, அப்படியே நம்ம கோயில்ல பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுவும் இல்லாம கடவுளோட தெய்வீக வாசனை இருந்துகிட்டே இருக்கணும்னா நம்ம பூஜை அறையில இந்த மாதிரி திண்ணீர், சந்தனம், இத்தரு இந்த மாதிரிலாம் வாசனையான இத்தரு இருக்கும்ல, நம்ம வந்து சுவாமி விக்கிரகங்களுக்கு போட்டு விடுற ட்ரெஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அதுல வந்து ஸ்க்ரப் பண்ணோம்னா அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல செல்ஃப்ல வந்து நம்ம ஒரு கிரீன் கலர் கிளாத் வந்து லாஸ்ட் டைம் நான் விரிச்சிருந்தேன். இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி கிஃப்ட் ரேப்பர் இருக்குல்ல, அந்த ரேப்பர் வாங்கிட்டு வந்து அந்த ஒண்ணு வந்து ஷைனிங்கா இருக்கும், ஒண்ணு வந்து இந்த மாதிரி பூ போட்டது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேப்பர் டைப்ல பூ போட்டது நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுல வந்து டபுள் டேப்பு வந்து நான் ஒட்டுறேன். ஸோ ரெண்டு பக்கம் வந்து நல்லா ஒட்டும்ல, அதனால அந்த டபுள் டேப்பை வந்து நல்லா ஒட்டி ஃபர்ஸ்ட் அளவு எடுத்து ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் டபுள் டேப்பை வச்சு ஃபுல்லா வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரூ மாதிரி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம மாற்றும் போதும் நம்ம கிளாத்து வரிக்கிறதுனா வரிச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்சிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு புதுசாக இருக்கட்டும்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நமக்கும் நல்லா இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற கடவுளுக்கும் ஒரு ஹாப்பியா இருக்கும். சரி என்ன வந்து நல்லா ஒரு ஸ்பெஷலா கவனிக்கிறா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு இது பிடிக்குதா இல்லையோ, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பூஜையை நல்லா அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கறதுல எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்குது. ஸோ அதனால இந்த பிங்க் கலர் வந்து பேப்பர் வாங்கிட்டு வந்து ஃபுல்லா வந்து ஒட்டிட்டேன். அப்புறம் வந்து இந்த மனைங்க வந்து நானே ரெடி பண்ணேங்க தீபாவளிக்கு பக்கம். ஸோ கொஞ்ச நாள் இது யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது வாங்கிக்கலான்னு இந்த மாதிரி மனைங்க வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது ஃபுல்லா வந்து தர்மாக்கோல் பாக்ஸ் தான் வந்து கட் பண்ணி அதை ரெடி பண்ணியிருக்கேன், டேப்லாம் ஒட்டி. இப்போ வந்து ஃபுல் பூஜையை வந்து ஃபுல்லா செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணேன். இது எப்படி நான் வாஷ் பண்ணேன்னா பீத்தாம்பரை, சபீனா, லெமன்லாம் வச்சு தான் நான் வந்து அது எத்தனையோ வீடியோல நான் வந்து காமிச்சிருக்கேன். அதனால இந்த வீடியோல நான் காமிக்கல. நான் வந்து என்ன வச்சு பூஜையை நான் கிளீன் பண்ணேன்னு. மோஸ்ட்லி வந்து பீத்தாம்பரை இருக்கணும் சபீனா கூட.
சபீனா ஒரு ஸ்பூன்னா பீதாம்பரி 2 ஸ்பூன் இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஆயிலா இருந்தா நம்ம வந்து லெமன் வந்து டிப் பண்ணி நல்லா நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணி நம்ம வந்து கிளீன் பண்ணாவே நல்லா வந்து பூஜை பாத்திரம்லாம் கிளீன் ஆயிரும். இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா அஷ்டலட்சுமி விளக்கு இருக்கும்ல, என்னது வந்து அஷ்டலட்சுமி விளக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்குலலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தன குங்குமம் வைக்கிறது கூட எண்ணிக்கையில தான் வைக்கணும், ஒத்தப்படையில நம்ம வைக்கணும். நம்ம எத்தனை நம்ம சந்தனம் போட்டு நம்ம அந்த விளக்குல வைக்கிறோமோ அது ஒத்தப்படையா இருக்கணும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையில வைக்கிற அந்த பூஜை பாத்திரங்கள் எந்த பாத்திரங்களா இருந்தாலும் சரி, அதுல வைக்கிற சந்தன குங்குமம் ஒத்தப்படையில தான் நான் பார்த்து எல்லா பாத்திரங்களையும் நான் வைப்பேன். இந்த மாதிரி பிளேட்ஸ்ல கூட வந்து ஒத்தப்படையில தான் வைப்பேன், 5 3ன்னு சொல்லி சந்தன குங்குமம். இப்போ நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் நான் வச்சிருக்கேன். அந்த பிளேட்ஸ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி, அதுக்கு மேல 5 ரூபா காயின் வச்சிருக்கேன் சிங்கமுகம் பார்த்தாப்புல, அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம், அதுக்கு மேலதான் நம்ம விளக்கு வைக்கணும். விளக்கு நம்ம ஏத்துறது கூட ஒரு கணக்கு இருக்கு. முதல்ல வந்து பூ வைக்கணும், அதுக்கப்புறம் எண்ணெய் விடணும், அதுக்கப்புறம் ரெட்டை திரி போட்டு தான் நம்ம வந்து விளக்கு ஏத்தணும். ஸோ ரெட்டை திரி போடுறது ரொம்பவே நல்லது. ஒத்த திரி போட்டு நீங்க விளக்கு ஏத்துறீங்கன்னா இனிமே அப்படி விளக்கு ஏத்தாதீங்க. நம்ம எந்த விளக்கு ஏத்துனாலும் ரெட்டை திரி நம்ம போட்டு தான் நம்ம விளக்கே ஏத்தணும். ஸோ பூஜை பாத்திரங்கள் ஃபுல்லா வந்து இப்படிதான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம பூஜை பாத்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து நான் என்னென்ன பொருள் வச்சிருக்கேன்னா எல்லாமே அந்த நான் சுவாமிக்கு கிண்ணத்துல காசுலாம் போட்டு வைக்கிறேன்னா காயின்லாம், அந்த காயின் கூட வந்து ஒருக்கா நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியால வந்து நல்லா தண்ணியில வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சி திரும்பி அந்த கிண்ணத்துல போட்டே வச்சிருவேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் டே, ஏன்னா வந்து நெக்ஸ்ட் டேல தான் நான் வந்து சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணேன். ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம வந்து அந்த ரன்னிங் வாட்டர்ல அப்படியே நம்ம கழுவி நம்ம விக்கிரகங்கள்லாம் வைக்கக்கூடாது. ஸோ நான் எப்பவுமே கிளீனிங் பண்றது எப்படின்னா, முதல் நாள் ஈவினிங்கா நான் வந்து இல்லை மார்னிங்கா நான் வந்து கிளீன் பண்றேன்னா ஈவினிங்கா இல்லைன்னா அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிடுவேன். இல்லை ஈவினிங்கா நான் வந்து பூஜையை கிளீனிங் பண்றேன்னா மறுநாள் வந்து காலையில அபிஷேகம் பண்ணி நான் பூஜைகள் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே ஒரு முறை இருக்கும்போது நம்ம சுவாமி விக்கிரகங்கள் மெயினா நம்ம கடவுளா உரமா வச்சு நம்ம பூஜைகள் பண்றோம்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முறையா வந்து எப்படி அபிஷேகம் பண்ணணுமோ அப்படி அபிஷேகம் பண்ணி தான் நம்ம பூஜைகள் பண்ணணும். இல்ல நம்ம வந்து பூஜை கிளீனிங் பண்றோம், நம்ம ரன்னிங் வாட்டர்லயே அப்படியே கழுவி நம்ம அவங்களுக்கு வஸ்திரம்லாம் மாத்தி அவங்களுக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிடலாம்னு சொல்லி பண்ணவே கூடாது. நம்ம அவங்களுக்கு முறையா வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிலாம் நம்ம பூஜைகள் நம்ம பண்ணணும். ஸோ எப்பவுமே நான் இப்படிதான் நான் செய்வேன். அப்புறம் மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் முடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம அந்த டைமுக்குள்ளேயே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம முடிக்கணும்ல. ஸோ அந்த டைம்லயே பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சேன். இது இப்படி பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம விளக்கு ஏத்துறது தான் கணக்கு. ஏன்னா நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம விளக்கு ஏத்துறோம். ஸோ நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம விளக்கு ஏத்தும் போது அந்த 3:30 மணில இருந்து அந்த 5:30 மணிக்குள்ளேயே நம்ம விளக்கு ஏத்தி நம்ம வழிபடணும். அதுதான் கணக்கு. நம்ம ஒரு 5:30 மணிக்குள்ள நம்ம விளக்கெல்லாம் ஏத்திட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சுவாமி விக்கிரகங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ரெண்டாவது வந்து நம்ம பூஜைகள் பண்ணலாம். இப்ப வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6 to 7க்குள்ள வந்து சுக்கிரை ஓரை இருக்கு. ஸோ அந்த ஓரை டைம்ல நம்ம வந்து பூஜைகள் பண்றது இன்னுமே விசேஷம். ஸோ நான் எப்பவுமே இப்படிதான் பண்ணுவேன். சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து 6 to 7க்குள்ளேயே சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி பூஜைகள் பண்ணுவேன். ஸோ மறுநாள் வந்து நான் அபிஷேகம் பண்ணது தயிர் அபிஷேகம் தான் பண்ணேன். என்னால என்ன அபிஷேகம் பண்ண முடியுமோ அந்த அபிஷேகம் பண்ணி நான் பூஜைகள் செய்வேன். ஒரு அபிஷேகம் செய்யறதுனாலும் செய்வேன், இல்ல 3 இல்ல 5 அப்படி செய்யறதுன்னு கூட நான் செய்வேன். நம்மளோட இஷ்டம்தான் அபிஷேகம் நம்ம எத்தனை செய்யறதுன்னு. எதுவுமே முடியலன்னா வெறும் நீரால அபிஷேகம் முறையா பண்ணி அவங்களுக்கு குங்குமம் பூவெல்லாம் வச்சு அவங்களுக்கு தீபம் ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி நம்ம பூஜைகள் பண்ணலாம். நிறைய தயிர் பாலெல்லாம் வச்சுதான் அபிஷேகம் பண்ணணும்னு இல்லை. நம்மளால எதுவுமே முடியலன்னா நீரால அபிஷேகம் பண்றது முறையால பண்ணணும், அவ்வளவுதான் மெயினி. இதுதான் முறையால நம்ம அபிஷேகம் பண்ணி பூஜைகள் செய்யறது. நான் பார்த்திருக்கேன், பூஜை அறையை கிளீனிங் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்து சுவாமி விக்கிரகங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த டேப்க்கு கீழே வச்சு அப்படியே கழுவி எடுத்துடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி விக்கிரகங்களை போட்டு நல்லா வந்து அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. சில விக்கிரகங்கள்லாம் ஷோகேஸ்ல வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விக்கிரகங்கள்லாம் நம்ம எப்படி கிளீன் பண்ணாலும் ஒண்ணும் இல்லை. நம்ம பூஜை அறையில வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படிக்கிறோம், அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்றோம், பூவால நம்ம வந்து அர்ச்சனை பண்றோம். இது எல்லாமே செய்யும் போது சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் உயிரோட்டம் நம்ம கொடுக்கற மாதிரி நம்ம ஏதாவது பேசுறோம்னா கண்டிப்பா அவங்க கேட்பாங்க. அதுக்கு பதில் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா அது நம்ம கர்மா பொறுத்து தான் இருக்கு. நம்ம வேண்டுதல் வைக்கிறதும் எவ்வளவு சீக்கிரமா நிறைவேறது நிறைவேறாம இருக்கிறது இது எல்லாமே நம்ம கர்மா பொறுத்து தான் இருக்கு. அதனால சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்றது கொஞ்சம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு கெஸ்டா நம்ம போறோம், அவங்க வந்து நம்மளுக்கு கொடுக்கற வேண்டிய மரியாதை கரெக்டா கொடுக்காம நம்ம இக்னோர் பண்ணி ஒரு மாதிரியா பேசினா ரெண்டாவது நம்ம அவங்க வீட்டுக்கு போவோமா? போகவே மாட்டோம். ஏன்னா நமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு நாம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் ஆகும்ல. அதே மாதிரி கடவுளை வந்து நம்ம வீட்டு ஆளா கொண்டு வந்து நம்ம பூஜையில வச்சு நம்ம பூஜைகள் செய்யும் போது நம்ம பசங்களுக்கு நம்ம ஒன்னொன்னும் ஒரு ஒரு விஷயம் நம்ம எப்படி நம்ம வீட்டாளுங்களுக்கெல்லாம் நம்ம பார்த்து செய்யும் போது அதே மாதிரி கடவுளுக்கு நம்ம எப்படி ஒரு மரியாதை நம்ம செலுத்தணுமோ, எப்படி ஒண்ணு ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்த்து செய்யறோமோ அவ்வளோ அவங்களோட தெய்வீக கலை நம்ம வீட்டுல இருக்கும். ஸோ எங்க வீட்டுல இருக்க பூஜை அறையை வந்து நான் இப்படிதான் கிளீனிங் பண்ணுவேன். அதே மாதிரி பூஜை அறையில இருக்க சுவாமி விக்கிரகங்களை எல்லாம் இப்படிதான் அபிஷேகம் பண்ணி பூஜைகள்லாம் நான் செய்வேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.